அன்பிற்குரியவர்களே, அமெரிக்க ஐக்கிய மாகாணத்திலிருந்து சீனாவை நோக்கி சென்று கொண்டிருந்தது அந்த கப்பல். அதில் ஒரு வியாபாரி பயணம் செய்து கொண்டிருந்தார். அவரது பார்வையில் பணம் சம்பாதிப்பவர்கள் மட்டுமே உழைப்பாளிகள், சுறுசுறுப்பானவர்கள். அஞ்சை பத்தாக்குபவன் சுறுசுறுப்பானவன். இந்த வியாபாரியும் காலை முதல் மாலை வரை ஓடி ஓடி பணம் சம்பாதிப்பவர். அந்த வியாபாரி பயணத்தில் ஒருவரை சந்தித்தார். அவர் சீனாவுக்கு ஊழியம் செய்ய சென்று கொண்டிருந்த ஊழியக்காரர். அவரிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது ஊழியர்களை சற்று தரைக்குறைவாக பேசிக்கொண்டே இருந்தார். ஊழியர்கள் சோம்பேறிகள் என்றார். ஊழியர்கள் பயந்தாங்கொள்ளிகள் என்றார். ஊழியம் செய்யும் இடத்தில் ஆதரவு இருக்கும் வரையில் ஊழியம் செய்வார்கள், மோதல் வந்துவிட்டால் ஓடி வந்து விடுவார்கள் என்றார். நீங்களும் சீனாவுக்கு ஊழியம் செய்ய செல்கிறேன் என்று சொல்லுகிறீர்கள், கவனமாக இருங்கள். சில ஆண்டுகளுக்கு முன்னதாக ரெவரண்ட் மர்பி என்ற ஒரு குருவானவர் சீனாவுக்கு சென்றுள்ளார். சீனாவில் அவரை பிடித்து அடித்து கையில் உள்ள மூன்று விரல்களை வெட்டி விட்டார்களாம். அவ்வளவுதான், ரெவரண்ட் மர்பி அமெரிக்காவுக்கே ஓடி போய்விட்டாராம் என்று தெரிந்தது தெரியாதது என்று பேசிக்கொண்டே இருந்தார். கேட்டுக்கொண்டே இருந்த அந்த ஊழியர், ஐயா வியாபாரி, இந்த உலகத்தில் இழக்கக்கூடாத ஒன்று இருக்குமானால் அது ரட்சிப்பே தவிர வேறல்ல. இந்த உலகத்தில் வைத்துக்கொள்ள முடியாத ஒன்று பணமே தவிர வேறொன்றும் அல்ல. நீங்கள் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் இழக்கவே கூடாத ரட்சிப்புக்காக வைத்து கொள்ளவே முடியாத பணத்தை இழப்பவன் முட்டாள் அல்ல என்று தன் பாக்கெட்டுக்குள் விட்டிருந்த கைகளை வெளியே எடுத்து அவருக்கு கை குலுக்கிக் கொண்டே விடைபெற்றார். அவரது அந்த வலது கையில் மூன்று விரல்கள் இல்லாதிருப்பதைக் கண்டு வியாபாரி திகைப்படைந்தவராக ராஜ நடை போட்டு நடந்து செல்லும் ரெவரண்ட் மர்பியை வியந்து பார்த்து கொண்டே நின்றாராம். ஏசாயா ஐம்பத்தி இரண்டு ஏழு சொல்கிறது, சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாயிருக்கின்றன என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.